Warmer அப்படிங்கிற மிஷின் வந்து காஸ்மெட்டிக் சர்ஜரியில் எந்த மாதிரி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I'm Doctor Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. வார்மருங்கிறது என்னென்னா ஒரு ஹீட் ஏர் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு எக்யூப்மெண்ட். யூஸ்வலாக ஆப்ரேஷன் தேட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து க்ளோஸ்ட் ரூமாக தான் அந்த ஆப்ரேஷன் தேட்டர் இருக்கும். அது எதுக்காகனா உள்ளே இருக்கிற ஏரை வந்து நம்ம ஆல்ரெடி ஃபியூமிகேஷன்லாம் பண்ணி ஸ்டெரைலாக வச்சுருப்போம். வெளியில் இருக்கிற காற்று உள்ளே மிக்ஸ் ஆச்சுன்னா இந்த ஏர் வந்து அன்ஸ்டெரைலாக வாய்ப்பு இருக்குது. அதனால எப்போவுமே ஆப்ரேஷன் தேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ்டு ரூமாக தான் இருக்கும், எந்த விண்டோவும் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி க்ளோஸ்டு ரூமில் நம்ம வந்து ஏசி போட்டு தான் ஆப்ரேட் பண்ண முடியும். பட் நம்ம காஸ்மெட்டிக் சர்ஜரி பேஷண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா பாடி கான்டியூரிங் சர்ஜரி, அதாவது மல்டிபிள் ஏரியாஸில் லைப்போசக்ஷன் பண்ணுறோம் அல்லது டம்மி டக் சர்ஜரி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்ஜரி எல்லாம் ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் அல்லது சிக்ஸ் ஹவர்ஸ் அந்த மாதிரி ஆகும்போது லாங் ஹவரில் வந்து பேஷண்ட் வந்து ஏசி ரூமில் இருக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மல்டிபிள் ஏரியாஸ் லைப்போசக்ஷன் பண்ணும்போது நம்ம லார்ஜ் பாடி சர்ஃபேஸ் வந்து ஓப்பனில் வச்சு நம்ம ஆப்ரேட் பண்ண தேவை இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது அந்த பேர் பாடி வந்து நம்ம ஏசியில் படும் பொழுது அவங்களுக்கு வந்து ஹைப்போதெர்மியா வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த ஹைப்போதெர்மியாவை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இந்த வார்மருங்கிற மிஷின் யூஸ் பண்ணுறோம். இதை வந்து ஆப்ரேட் பண்ணும்போது, பேஷண்ட் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போதும் பேஷண்ட் மேலே நம்ம அந்த கிளாத்லாம் வச்சு ட்ரேப் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த கிளாத்துக்கு அடியில் நம்ம வார்ம் ஏர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி இந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாங்கெட் மாதிரியும் இருக்கும். இந்த பிளாங்கெட்டை வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவாக பேஷண்ட்டை வந்து நம்ம அப்சர்வேஷனில் வைக்கும்போது இந்த பிளாங்கெட்டை வந்து பேஷண்ட்டுக்கு மேலே வந்து நம்ம போத்தி விட்டு அதில் வந்து ஹீட் ஏர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கு வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவாகவும் ஹைப்போதெர்மியாவை நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம். அதனால இப்போ இந்த லாங் ஹவர் சர்ஜரி ப்ளஸ் மெயினாக வந்து காஸ்மெட்டிக் சர்ஜரியில் இந்த வார்மரோட ஹெல்ப் வந்து ரொம்ப தேவைப்படும். நான் இன்னொரு வீடியோவில் டிவிடின்னு ஒரு மிஷின் இருக்குது, அதுக்கான யூசஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்கிறேன். Thank you all.